கையில தந்து அவ்வளவையும் வாரி வாரி வழங்கி செலவழிச்சாலும் சரிதான், இந்த இணக்கத்தை உன்னால் ஏற்படுத்திருக்க முடியாது. நான் தான் செஞ்சேன். கல்புல இணக்கம் ஏற்படுத்துற மக்காவில் உள்ள முஹாஜிர்களுக்கும் மதீனாவுல உள்ள அன்சார்களுக்கும் ஏற்படுத்துற இணக்கம் இருக்க, அது ஒன்னால் நடக்கிற காரியம் இல்ல. நீ ஒண்ணும் இல்லாம இன்னைக்கு இருக்கிற, உன்னைய பெரிய உலகத்திலே கோடீஸ்வரனா பில்கேட்ஸுக்கு மேல ஆக்கினாலும் சரி உன்னால முடியாதுங்கிறான். அதுக்கு மேல உலகத்தையும் கையில வந்தாலும் சரிதான், நான் தான் அது, நான் இதயத்துக்குள்ள ஆட்சி வந்து நான் தான் செஞ்சுட்டு இருக்க போறேன், உனக்கு தரலங்க. இதுக்கு மேல என்ன இருக்கு? இந்த ஒரு வசனம் அன்பால் பத்தாதா? இந்த அன்பால் 63 சொல்றானே, இது ஒண்ணு போதும். அப்ப நம்ம நல்லா விளைவிக்கிறனும், இதயங்கள்ல மகிழ்ச்சியை தர்றது, கவலையை தர்றது, நேர்வழியை தர்றது, வழிகேட்டை தர்றது எல்லாம் அவன் தனிப்பட்ட அதிகாரமே தவிர எந்த மனிதனுடைய தயவையும் வேண்டி உங்களால ஒண்ணு பண்ணவே முடியாது. இதனால தெளிவா தெரிஞ்சுக்கிறோம். அதே மாதிரி அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் ஒரு உஹது போர்க்களத்துல, பத்ர் போர்க்களத்துல முஸ்லிம்களுக்கும் அவங்களுக்கு போர் நடக்குது, ரொம்ப குறைந்த எண்ணிக்கை. பார்த்தா அவங்க தோத்துருவாங்க, இவங்க ஜெயிச்சிருவாங்கிற மாதிரி இருக்குது. பார்த்தா வெளிப்படையா பார்த்தா அதோட ரசூல்லா அவுட்டு, 313 காலி அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது. பார்த்தோம்னா அவ்வளவு திடகாத்திரமா வந்திருக்கான், வாளு அம்பு கத்தி கடை கப்படா எல்லாம் வச்சிருக்கான். இங்க ஒண்ணுமே கிடையாது. 313 பேரு எல்லாம் கலட்ட கட்ட. அந்த மாதிரியான ஒரு நிலையில போர் நடக்கும்போது கம்ப்ளீட்டா க்ளோஸ் ஆயிரும். அப்படி இருக்கும்போது போர்ல ஈடுபடுறவங்களுக்கு முதல்ல மண்டலாவே வீக் வந்துடும். அதாவது என்னதான் உங்களுக்கு முடியும் தெரிஞ்சாலுங்க ஒரு பார்ப்போம், பயங்கரமா இருக்கானுல, முடிஞ்சு வச்சா கதை ஓடியே போயிருவோம். அப்ப அல்லாஹ் என்ன செய்யறாங்கிறான், நான் ஒரு வேலை பண்ண தெரியுமா, நீங்களே ஜெயிச்சிய பத்ரு போர்ல நீங்க ஜெயிச்சியல, நான் ஒரு வேலை பண்ணேன். அல்லாஹ் சொல்றான், என்ன வேலை பண்ண தெரியுமா? அதிகமா இருக்கிறான் பாருங்க, அவன் உள்ளத்துல பயத்தை நான் கொண்டு போய் போட்டேன். அல்லாஹ் சொல்றான், அதிகமா இருக்கிறான்ல அவன் உள்ளத்துல நான் கொண்டு போய் பயத்தை போட்டேன். கம்மியா இருந்தீங்கல்ல நீங்க, உங்களை நீங்களா மன வலிமை பெற்று நினைச்சிட்டீங்களா? இல்ல, உங்களுக்கு அந்த போர் நடக்கிறதுக்கு முன்னாடி ஒரு தூக்கத்தை அல்லாஹ் கொடுத்தான், ஒரு சின்ன தூக்கம். அதை சொல்லி காட்டுறான், உங்களுக்கு ஒரு சிறு தூக்கத்தை ஏற்படுத்தினேனே, தூங்கி எந்திரிச்சோன்னு பார்த்தா என்னமோ ஒரு சுமை இறக்கி வச்ச மாதிரி பயங்கரமா ஒரு வீரதீனம் வந்திருக்குது. உங்களை வந்து ஒரு சின்ன தூக்கத்தை கொடுத்தேனே, தூக்கத்துக்கு பிறகு அப்படி ஒரு நிம்மதி, அந்த அந்த கோழைத்தனம் பயம் எல்லாம் விரட்டப்பட்டு ஒரு புது முகமா நீங்க எந்திரிச்சீங்களே, அது நான் செஞ்ச வேலை தானே. உங்க உள்ளத்துல நான் வந்து தைரியத்தை நான் தான் போட்டேன், ஒரு சின்ன தூக்கத்தை கொடுத்து. அவனுடைய உள்ளத்துல பயத்தை நான் தான் போட்டேன், அவன் பயந்துகிட்டே வந்ததுனால நீ தைரியமா போய் நின்றதுனாலதான் அந்த வெற்றி கிடைச்சு. இல்லைன்னா இப்போ ஓடிய போய் சண்டை நடந்திருக்காது. அவனுடைய அந்த யானைப்படையும் குதிரைப்படையும் பார்த்த உடனே அது காலு படுகள் அடிக்க ஓடி போயிருப்பீங்க. நான் இந்த வேலையை செஞ்சுக்கிறான். சண்டை பிடிச்சது அவங்க, ரத்தம் சிந்தினது அவங்க, களத்தில் நின்றது அவங்க. அல்லாஹ் என்ன சொல்றான், அதெல்லாம் காரணம் கிடையாது. அதெல்லாம் இருந்தா 1000 பேரை 300 பேர் அடிக்கலாம் முடியாது. அதெல்லாம் சாதாரண சொல்லலாம். 300க்கு 300 சொல்லு, அப்பதான் உன் திறமைன்னு சொல்ல முடியும். 300க்கு 1000 எப்படி முடியாது? அதுவும் வலிமையான ஒரு கூட்டத்துக்கு முன்னாடி சோத்து கொடி இல்லாத நீ எப்படி முடியும்? அது புனித ரமலான் மாசத்துல நோன்பு வர வச்சுக்கிட்டு 17 நாள் நோன்பு வச்சு 17வது நாள் வாடி போய் இந்த மாதிரி ஒட்டடை குச்சி மாதிரி இருந்துட்டு ஜெயிச்சிருக்கீங்களே, எப்படி ஜெயிச்சீங்க? நாள்ல செஞ்சு அல்லாஹ் சொல்றான், அதை சொல்லி காட்டுறான். இது யுகஷிக்கும் நுஆசு அமனத்தம் மின்ஹு, உங்களுக்கு வந்து ஒரு சிறு தூக்கத்தை உங்களுக்கு ஒரு பாதுகாப்புக்காக வேண்டி அல்லாஹ் ஏற்படுத்தினான். ஒயுனஸ்ஸிலு அலைக்கும் மினஸ்ஸமாய் மான், அந்த தூக்கத்தையும் கொடுத்து அந்த குளு குளுன்னு ஒரு கிளைமேட் வரணும்ல, இந்த வெக்கையெல்லாம் போகணும்ல, அதுக்காக வேண்டி வானிலிருந்து ஒரு மழையையும் நாம் இறக்கினோம். அந்த மழை மூடு, அந்த கிளைமேட்டு, அந்த ஜில்லு ஜில்லுன்ற காத்து, அந்த தூக்கம் எல்லாம் முடிஞ்சு எந்திரிச்ச உடனே அந்த டென்ஷன் எல்லாம் போயிடுச்சு. டென்ஷனே இல்ல. டென்ஷன் இல்லாம இருந்தா எல்லாம் செய்தி செய்யலாமே, டென்ஷன் இறக்கி விட்டாங்க அல்ல. அது எதுக்கு சொல்றேன்? ஓ யுதுஹிப அன்கும் ரிஜித ஷைத்தான், ஷைத்தானுடைய அந்த ரிஜிசை, அந்த ஒரு அசுத்தத்தை உங்களை விட்டு அல்லாஹ் நீக்கினான். நீக்கிட்டு ஒளி யுருபித அலா குலூபிக்கும், உங்கள் கல்புகளை பலப்படுத்தினான். அல்லாஹ் சொல்றான், கல்புல ஸ்ட்ராங் படுத்தணும்லங்க. உடல்ல ஸ்ட்ராங் ஆகுது என்ன செய்யறது? எத்தனை பேர் பயங்கரமா மாமிச மலை மாதிரி இருப்பான், இதயத்துல வீரம் இருக்காது. ஒருத்த பிடிச்சு கத்தி குத்தோட ஓடிக்கிறோம். உடம்பு இருக்கு தூக்கி புரட்டி எரிச்சிடலாம், மனசுல வலிமை வேணும்ல, மன வலிமை தானே வீரங்கிறது. அந்த மன வலிமை இல்லாதவர்களாக நீங்கள் மாறிவிட்டீர்கள் என்று சொல்லி அல்லாஹ் சொல்லி உங்களுடைய கல்புகளை உறுதிப்படுத்துறான். ஒய் சப்பித்து பிஹில் அக்தாம், அதன் மூலம் உங்களுடைய பாதங்களை உறுதிபெற செய்தான். களத்துல உங்களுடைய பாதம் வலிமையா பதிஞ்சிச்சு அல்லாஹ் சொல்லி காட்டுறான். அதே மாதிரி அதே அன்பால் சூறாவுல இதையும் அல்லாஹ் சொல்லி காட்டுறான். இது யுஹி ரப்புக இலல் மலாயிகத்தி, அல்லாஹ் வானவர்களுக்கு வஹி அறிவிக்கிறான். எப்படி? அன்னி மாக்கும், நான் உங்களோடு இருக்கிறேன் என்று அல்லாஹ் வந்து வாக்களிக்கிறான். வாக்களிச்சுட்டு ஃபசப்பித்துல்லதீன ஆமனு சஉல்கி ஃபீ குலூபில்லதீன கஃபரு ருஅப, மலக்குகளுக்கு நான் உத்தரவிட்டேன். என்ன உத்தரவிட்டேன்? மூமின்களுடைய இதயங்களை பலப்படுத்துங்கள். மலக்குக்கு அல்லாஹ் உத்தரவிட்டா செய்ய முடியும். மூமின்களுடைய இதயங்களை பலப்படுத்துங்கள். அதே நேரத்தில் சஉல்கி ஃபீ குலூபில்லதீன கஃபரு ருஅப, காபிர்களுடைய உள்ளங்களிலே பயத்தை நான் போடுவேன். காபிர் உள்ளத்துல பயத்தை போட்டதுன்னா, உன்னுடைய உள்ளத்துல அந்த நிம்மதியை போட்டதுன்னா அதுலதான் வெற்றி. ஆடிக்கிட்டே வந்தா என்ன பிடிமானம் இருக்காதுங்க அவனுக்கு. அவன் தான் நடுங்கிட்டுல வர்றான், அவங்க தான் ஜெயிப்பாங்க, நம்ம தோத்துருவோம் கன்ஃபார்ம் அப்படின்னு சொல்லிட்டு வந்தா எப்படி வேலை செய்வான் அவன்? அந்த நிலையை உண்டாக்கியாக உங்களை ஜெயிக்க வச்சிருக்காங்க அல்ல. அப்ப இதை ரொம்ப தெளிவாக சொல்கிறது, மனிதனுக்கு இதயத்தின் மீது எந்த ஒரு ஆதிக்கமும் கிடையாது. இன்னொரு இடத்துல சொல்லி காட்டுறான் அன்பாலேயே 24வது வசனத்துல, யா அய்யுஹல்லதீன ஆமனு ஸ்தஜீபு லில்லாஹி வ லிர்ரசூல் இதா தஆக்கும் லிமா யுஹ்யீக்கும், வஅலமு அறிந்து கொள்ளுங்கள், அன்னல்லாஹ யஹூலு பைனல் மர்இ வ கல்பிஹி, அல்லாஹ் ஒரு மனிதனுக்கும் அவனுடைய கல்புக்கு இடையில அவன் குறுக்க நிற்கிறான். உங்களுக்கும் உங்க உள்ளத்துக்கு அவன் நிற்கிறானா? அல்லாஹ் அக்பர். எப்படி எப்படி பிடிக்கிறான் பாத்தீங்களா? உங்களுக்கு உங்க இதயத்துக்கு இடையில அவன் குறுக்க நிற்கிறான். உன் இதயத்துல ஒரு முடிவை நீ எடுக்க முடியாது, நான் தான் எடுப்பேன். உன் இதயத்தில் ஒரு முடிவு எடுக்க முடியாம நான் வந்து குறுக்க நின்று கொண்டிருக்கிறேன்னு சொல்லி ரப்புல் ஆலமீன் சொல்லி காட்டுறான். அன்பால்ல 12வது 24வது வசனத்துல இதை சொல்லி காட்டுறான். அப்ப இதெல்லாம் எதுக்கு சொல்றோம்னு கேட்டா, இதயங்கள் மீது அந்த ஆதிக்கம் செலுத்தக்கூடியது அல்லாஹுக்கு மட்டும் உரியது. இதயங்களை பக்குவப்படுத்துறது, இதயங்களை நிம்மதிப்படுத்துறது, அது மாதிரியான ஒரு விஷயங்கள்லாம் நிறைய அல்லாஹ் Quran ல சொல்லி காட்டுறான். ஃபத்ஹ் 4 எடுத்துக்கிறீங்க, மூமின்களுடைய இதயத்துல சக்கீனத்து என்ற அமைதியை தந்தது நான் தான், அவங்களுடைய ஈமான அதிகரிக்க செஞ்சது நான் தான், எல்லாம் சொல்லி காட்டுறான். சூரத்துல் ஃபத்ஹ்ல மூமின்களுடைய இதயங்கள்ல எல்லாம் நிம்மதியை உண்டாக்கி அவங்களுடைய ஈமான அதிகப்படுத்துறது கூட அவங்கள அதிகப்படுத்திக்கிறலையா, அது நான் தான் செஞ்சேன். ரசூலுல்லாஹ் படுத்துறாங்க சொல்ல மாட்டேங்கிறாங்க. அல்லாஹ் ரசூலுல்லாஹ் உட்கார்ந்துகிட்டு 23 வருஷம் கஷ்டப்பட்டு இருக்கிறாங்க, அல்லாஹ் ஒத்துக்கிற மாட்டேங்கிறான். நீ சொல்ற வேலை தானப்பா, நான் தான் அப்படி செஞ்சேன், நீ எங்க பண்ண, காதுலான போட்ட, நீ மத்ததெல்லாம் உள்ளுக்குள்ள நுழைஞ்சு வேலை செஞ்சு நாள்ல செஞ்ச அப்படிங்கிறானே. அப்ப அல்லாஹ்வுடைய ரசூல் கொடுக்காத நீங்க எப்படி வந்து ஒரு சாதாரண ஒரு மனுஷனுக்கு கொடுக்குறீங்கன்னு ஆச்சரியமா இருக்கு. இது ஒரு பக்கம். அதுக்கப்புறம் இதெல்லாம் விட ஒரு முக்கியமானது இருக்குங்க. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு அழகான ஒரு சம்பவத்தை சொல்றாங்க பாருங்க. அவங்க வந்து பல மனைவியர், அவங்களுக்கு எல்லாருக்கும் சமமா நடப்பாங்க. அல்லாஹ்வுடைய சட்டம் அப்படி இருக்கிறதுனால பாரபட்சம் எல்லாம் காட்ட மாட்டாங்க. உடல், அந்த உடை, உணவு, உடை, இருப்பிடம், இதெல்லாம் எல்லாம் சமமா கொடுத்துருவாங்க. சமமா கொடுத்தாலும் இதயத்தில் ஏற்படுற அன்பு இருக்குல்ல, அதை சமமா கொடுக்க முடியாது. என்னதான் இருந்தாலும் அவங்களுக்கு ஒரு ஆள் மேல கூட அன்பு வந்துடும். ஆயிஷா நாயகி மேல அன்பு அதிகமா இருந்துச்சு, அன்பு தான் அதிகமா இருந்துச்சு. அதுக்காக வேண்டி அவர்கள் கொடுக்கிற விஷயத்துல பாரபட்சம் காட்டல. அப்ப ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன சொல்லுவாங்களாம், அல்லாஹும்ம ஹாதா கிஸ்மி ஃபீமா அம்லிகு, யா அல்லாஹ் எனக்கு முடிஞ்ச என் அதிகாரத்தில் உள்ள விஷயங்களில் நான் வந்து கரெக்டா பங்கு வச்சுட்டேன். என் அதிகாரத்தில் உள்ளது என்ன? உணவு கொடுக்கிறது என் அதிகாரம். ஆளுக்கு அரைக்கப்பட்டு அரைக்கப்படி கொடுத்துருவேன், ஆளுக்கு ஒரு சேலைன்னா ஒரு சேலை கொடுத்துருவேன், ஆளுக்கு ஒரு தட்டுனா தட்டை கொடுத்துருவேன், ஆளுக்கு ஒரு செயினா செயினை கொடுத்துருவேன். இது என் அதிகாரத்தில் உள்ளது. அது குறிப்பிட்ட ரசூலுல்லாஹ் சொல்லல, என்னுடைய அதிகாரத்தில் உள்ளதில் நான் சரியா இதை பங்கு வச்சு விட்டேன். ஃபலா தலும்னி ஃபீமா தும்லிகு வலா அம்லிகு, யா அல்லாஹ் உன் அதிகாரத்தில் வைத்திருக்கிறாயே, என் அதிகாரத்தில் இல்லையே, அதுல என்னை பிடிச்சிராத அல்லாஹ். யானி அல் கல்ப், கல்ப சொன்னாங்க ரசூலுல்லாஹ். அறிவிப்பாளர் வழக்கம் சொல்றாரு, யா அல்லாஹ் நான் ஒரு ஆள் மேல அதிகமா பிரிய வைக்கிறேன்ல, நீ ஏன் பாரபட்சமா போனேன்னு என்னை கேட்டுறாத அல்லாஹ், என் கையில இல்ல, பிரிய வைக்கிறேன் நானா வைக்கிறேன், நீ தான் வைக்க வைக்கிற. ஒரு ஆள் மேல அதிகமா பிரியம் வைக்கிறேன் நான் பிளான் பண்ணியா வச்சேன், அதெல்லாம் ஒண்ணும் கிடையாது. என்னை அறியாம ஒரு ஆள் மேல பிரியம் அதிகமா இருக்குது. நான் கொடுக்கிற விஷயங்கள்ல அந்த விஷயங்கள்ல கரெக்டா இருப்பேன், மற்ற எல்லா விஷயங்களும் நேர்மையா இருப்பேன். அது என் அதிகாரத்தில் உள்ளது. அப்ப என் அதிகாரத்தில் உள்ளதுல நான் பங்கு வைத்து விட்டேன். என் அதிகாரத்தில் இல்லாத விஷயத்திற்காக இறைவா என்னை பிடிக்காதுன்னு என்னங்க அர்த்தம்? இதுக்கு மேல என்னங்க இருக்கு?
இதுக்கு மேல என்ன தெளிவா அதிகாரம் இல்லைங்கிறாங்க. ஃபீமா லா அம்லிக்குன்ட்டாங்க. எனக்கு அதிகாரம் இல்ல. எதுக்கு அதிகாரம் இல்ல? ஏன் இதயத்தை என் கண்ட்ரோல்ல வைக்க அதிகாரம் இல்ல. உங்க இதயத்தை இல்ல, வேற ஆளுக்கு இதயத்தை இல்ல, என்னுடைய இதயத்தை கரெக்ட் பண்ணி, இல்ல அன்புலை நீ கரெக்டா தான் இருக்கணும், ஆளுக்கு 5-5% தான் கரெக்டா கொடு அப்படி சொல்ல முடியும்ச்சா? அப்படி அந்த உத்தரவு போட்டு தன்னுடைய இதயத்தை பக்குவப்படுத்தணுமா இல்லையா? அதுவும் சமமா தானே இருக்கணும். எல்லாம் சமமா இருக்கிற மாதிரி அன்பும் சமமா தான் இருக்கணும். நம்மள்ட்ட அந்த அதிகாரம் இருந்தால் அதையும் அல்லாஹ் கேட்கத்தான் செய்வான்.